ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள் நிசாவை. நிசா நிசா, உன் திருமுகத்தை ஒரு முகமாக திருப்புங்க.
ம் சொல்லு.
இங்கே கொஞ்சம் திருப்புங்க. இங்கே காமெடி மூஞ்ச
போ
இங்கே வா. அப்புறம் மூஞ்ச காமிக்காமே இருந்துருவியா?
போ.
இங்கே வா, கிட்டக்க வா. நிசாவுக்கு
எனக்கு ஒன்று வந்தால் உனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கு இல்லைல்ல?
பெருமை இல்லை. நிசாவுக்கு என்னென்னா, இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணல, அதில் வந்து ஒரு குளவி குத்திருச்சு, பூச்சி கடிச்சிருச்சு, வண்டு இது என்னது குளவி. நிறைய பேர் நேற்றே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிசாவுக்கு கண்ணில் என்ன கண்ணில் என்னன்னு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆஸ்பத்திரிக்கு போமா?
இங்கே வலிக்குது.
ஆஸ்பத்திரிக்கு போமான்னா வலிக்குதா? அதுக்கு தான் கேட்குறேன், ஆஸ்பத்திரிக்கு போமான்னு. வேணாமா? ஏன் என்ன சொல்லு, போமா?
ஆஸ்பத்திரி போனால்
ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போடுவாங்க ஆஸ்பத்திரி.
ஊசி வேணாம், மாத்திரை வாங்கி வடிய, இந்த வீக்கம் வடிகிற மாத்திரை வாங்கணும்னா போட்டோம்னா வடிஞ்சிடும்.
ம் சரி சரி.
வீங்கிடுச்சு, ஒரு
அதனால தாங்க நேற்று வீடியோலாம் கொஞ்சம் அதிகமாக போடலை. நிசாவுக்கு வந்து கண்ணு கொஞ்சம் இதாக இருக்குன்னு பூச்சி கடிச்சிருச்சு.
பூச்சி கடிச்சிச்சு, அதனால இப்போ மெடிக்கல்
பூச்சி இல்லை, குளவி. எங்கே இங்கே கடிச்சிருக்கு, இந்த இடத்துல. இங்கே தானே
இங்கே
கடிச்சிருக்கிறது. இங்கேங்கிற அப்புறம் அங்கேங்கிற தொங்கன்ட்டு.
இல்லை, இங்கே கடிச்சிருக்கு, வீங்கி இருக்கிறது இங்கே வீங்கிருக்கு.
சுண்ணாம்பு தேய்ச்சி போடு, சுண்ணாம்பு போடு.
ராமகட்டி உரசி போடலாம், இப்போ உடஞ்சிரும்.
நீரை இழுத்துற முடியாது. Okay friends, bye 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 bye. எங்களுக்கு வேலையெல்லாம் இருக்குது. என்ன நிசா, என்ன வேலை இருக்குது?
பேராணி பரவாயில்ல இருக்கு.
பேராவூரணி என்ன எதுக்கு போகிற?
அதான் இங்கே கையெழுத்து வாங்கிட்டு அட்ரஸ் மாற்ற எங்கள் ஊர் பிரசிடெண்ட்டை வந்து கையெழுத்து வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மில் அவங்களோட கையெழுத்து அந்த சீலு வச்சு வாங்கிட்டு போய் பேராவூரணி தாலுக்கா ஆஃபீஸில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு போகணும். நேற்று போனோம். நேற்று சாயந்தரம் போயிட்டு அந்த ஃபார்ம் வாங்கி
தாலுகா ஆஃபீஸ் போகிற அன்றைக்கி நிசா. யார் நம்ம சப்ஸ்கிரைபர் மீட் பண்ணணுன்னா தாலுகா ஆஃபீஸில் வந்து பாருங்கள், மீட் பண்ணலாம். ஓகேயா? ஓகே பாய் சொல்லிடு, பாய்.
பாய்.
இங்கே பாருங்கள், அவளுக்கு வந்து கண், எனக்கு வந்து கால். ஆ ஓகே, டிஓஇடி போடி.
நானே சைக்கிள் அவ்வளோ தூரம் போயிட்டு தள்ளிட்டு மறுபடியும் மறுபடியும் சைக்கிள் பின்னு மாற்றினது தான் தெரியும். ராக்கெட் மாதிரி சல்லுன்னு எடுத்து அங்கே எடுத்தான், வந்து இங்கே தான் நின்றுருக்கான்.
ம்
அப்புறம் நான் பொறுமையாக நடந்து வந்திருக்கேன். எனக்கு முதுகு வலிக்குது, நடந்து வந்தது கால் வலிக்குது, உட்கார விடுறியா 2 நிமிஷம்?
பைக் இல்லைங்க, பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு.
பைக்கு செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது. அது காலில் ஸ்டார்ட் பண்ணால் உதச்சிக்கிட்டே இருக்கணும் ஸ்டார்ட் பண்ண. அது இவ்வளோ பெரிய பைக்கை வாங்கிட்டாரு செல்வா. உடனே செல்லில் எல்லாம் போட்டு சர்ச் பண்ணி, நிசா வண்டிக்குள்ளே இந்த லைட் இருக்கும் நிசா, நிசா அது இருக்கும் நிசா, நிசா இது இருக்கும் நிசான்னு சொல்லி வாங்கி செகண்டில்
சரி பரவாயில்ல, வண்டிக்குள்ளே இருக்கும். என்னென்னா ஹெட்லைட்டை போட்டுக்கிட்டே செல்ஃபை போடுறது, வண்டி நிற்கையில் ஹார்ன் அடிக்கிறது, தண்ணிக்குள்ளே பைக்கை போட்டு இது பண்ணுறது, இப்படி பண்ணால் மலையில்
தண்ணிக்குள்ளே போட்டு பைக் இது பண்ணால் எனக்கு தெரியாத ஓடாதுன்னு. ஒரு தடவை மலையில் ஸ்டாண்டு நீ ஒழுங்காக போட்டுட்டு வராமல் அப்படியே போட்டுட்டு வந்த. அந்த மண்ணில் ஸ்டாண்டு உள்ளே பதஞ்சு புதஞ்சு இது பண்ணி ஸ்டாண்டு சாஞ்சிருச்சு, பைக்கு சாஞ்சிருச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? பேட்ரி நனைஞ்சா வீலை ஒழுங்காக நிறுத்தல, அதுக்கு என்ன சொல்கிற?
எல்லாம் பேட்ரி போயிடுச்சு. வண்டியெல்லாம் நல்ல வண்டி தான், வண்டி நல்லா தான் இருக்குது. சரி பார்த்துக்குவோம். Okay bye.